அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது தமிழ்நாடு வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மேலும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதியொட்டிய ஒடிசா, மேற்கு வங்காளம் கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் தமிழகத்திற்கு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் பலத்த கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி வரை தமிழகத்திற்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான நிலையம் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்திற்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக வடகிழக்கு பருவமழை காரணமாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.